கால்ல இருந்து தலை வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிம்டம்ஸ் இருக்கும். நெஞ்சில் வந்து ஒரு டைட்னஸை ஃபீல் பண்ணுறோம். இந்த இடம் தான் வலிக்குதுன்னே சொல்ல முடியல மேடம், எல்லாமே வலிக்குது. மனசு வந்து ஒரு நிம்மதியாகவே இல்லை. ஏதாவது ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன் வந்துட்டு போயிருக்கலாம். இல்லை டேப்லெட்ஸ் இருக்குது இதுக்குன்னே. ஃபஸ்ட்டு காரணத்தை கண்டுபிடிச்சி. அனைவருக்கும் வணக்கம். சமீப காலமாக பார்த்தீங்கன்னா நிறைய பேஷண்ட்ஸு, மேடம் மொதல் மாதிரி என்னால் ஒர்க்கில் வந்து ஃபோக்கஸ் கொடுக்க முடியல, ஏதோ அடிக்கடி மறந்து போகிற மாதிரி இருக்குது, என்ன பண்ணுதுன்னே சொல்ல தெரியல, உடம்பு கை காலெல்லாம் ரொம்ப வலிக்குது, ரொம்ப டயர்டாக எக்ஸ்ட்ரீம் tiredness ஐ நான் ஃபீல் பண்ணுறேன். முதல்ல வந்து ஷட்டில் விளையாடுவேன், வாக்கிங் போவேன், ரொம்ப எனர்ஜெட்டிக்கான பர்சன்னா என்னை இப்படி பார்க்குறதுக்கு எனக்கே கஷ்டமாக இருக்குது, என்னன்னே தெரியல மேம் அப்படின்னு சொல்லி ட்ரீட்மெண்ட்டுக்கு வராங்க. இதை பற்றிய பதிவு தான் இந்த வீடியோ. இதை என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா chronic fatigue syndrome அப்படின்னு ஒரு என்டைட்டி இருக்குது நியூராலஜியில். அதில் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்ட்லி இந்த சிம்டம்லாம் அப்படியே வந்து மேட்ச் ஆகும். ஃபஸ்ட்டு என்ன ஃபீல் பண்ணுவாங்கன்னா, ஒரு ஃபோக்கஸ் கொடுக்க முடியல, ஒர்க்குக்கு வந்து ஃபோக்கஸ் கொடுக்க முடியல, மெமரி கொஞ்சம் கம்மியாகிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. மொதல் இருந்த ஒர்க் எஃபிஷியன்சி இல்லை நம்மக்கிட்ட, நம்ம ரொம்ப டயர்டாக இருக்கோம், extreme tiredness, எது எந்திரிக்கணுமா போகணுமா வரணுமா அப்படின்ற மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ் ஓடிக்கிட்டே இருக்கும். கால்ல இருந்து தலை வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிம்டம்ஸ் இருக்கும். தலை வந்து பாரமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி பிடிக்கவே இல்லை. ஒரு ஆறு மாசத்துல பார்த்தீங்கன்னா வெயிட் இந்த அளவுக்கு லூஸ் ஆயிடுச்சு, ஒரு நாலு கிலோவுக்கு மேலே இழைச்சிருச்சு. நெஞ்சில் வந்து ஒரு டைட்னஸை ஃபீல் பண்ணுறோம். வயிறு திடீர்னு பார்த்தீங்கன்னா வலிக்குது, சாப்பிட முடியாமல் போகுது. சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய சாப்பிட்ற மாதிரி இருக்குது, இந்த மாதிரிலாம் இருக்குது. அப்புறம் உடம்பு கை காலில் இந்த இடம் தான் வலிக்குதுன்னே சொல்ல முடியல மேடம், எல்லாமே வலிக்குது, ஜாயிண்ட் வலிக்குதா மசில் வலிக்குதா அப்படின்னு ஸ்பெசிஃபிக்காக கேட்டோம்னா சொல்ல தெரியாது அவங்களுக்கு, எல்லாமே ஓவராலாக வலிக்குது அப்படிம்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா வேர்க்குது, நைட்டில் ரொம்ப வேர்க்கிற மாதிரி இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. தொண்டை பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கரக்கரன்னு இருக்குது, தொண்டை வலிக்கிறாப்புல இருக்குது, ஸ்கின்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வயசான தோற்றம் மாதிரி மாறிட்டு வருது, மனசு வந்து ஒரு நிம்மதியாகவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் சொன்ன எல்லா அறிகுறியும் ஒரு பேஷண்ட்டுக்கு இருக்கணும்னு அவசியம் இல்லை. இது கிட்டத்தட்ட ஆறு மாதத்துக்கு மேலே நான் சொன்ன அறிகுறியில் ஏதாவது ஒரு ஆறு அறிகுறி இருந்துச்சு அப்படின்னாலே இதை நாங்கள் வந்து chronic fatigue syndrome அப்படின்னு தான் எடுத்துகிட்டு போகிறோம். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன் வந்துட்டு போயிருக்கலாம், விட்டமின் டெஃபிஷியன்சி இருக்கலாம், அனீமியா இருக்கலாம், ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருக்கலாம். நிறைய என்டைட்டியில் இந்த chronic fatigue syndrome இருக்குது. ஆட்டோ இம்யூன் டிஸார்டர் நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் பேசியிருக்கேன் ஆட்டோ இம்யூன் பற்றி. ஈவன் வந்து எப்படி எதிர்ப்பு சக்தி நமக்கு அகைன்ஸ்டாக வேலை செய்யுது, மல்டிபிள் ஸ்க்ளரோசிஸ்னால் என்ன, விட்டமின் டி டெஃபிஷியன்சினா என்ன, அனீமியானா என்ன, இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம இந்த கண்டிஷனில் இவால்வேட் பண்ணணும். தைராய்டு ப்ராப்ளம் இருக்கா, எதனால அவங்களுக்கு அந்த மாதிரி ஆச்சு அப்படின்றத நம்ம இவால்வேட் பண்ணி பார்க்குறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சில டேப்லெட்ஸ் இருக்குது இதுக்குன்னே.
அந்த டேப்லெட்ஸ்லாம் கொடுக்கும்போது அவங்க கொஞ்சம் நார்மல் இதுக்கு ரீகெயின் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகப்படுத்துகிறோம். ஃபஸ்ட்டு காரணத்தை கண்டுபிடிச்சி அந்த காரணத்தை ட்ரீட் பண்ண முயற்சி பண்ணுறோம். அடுத்தது அந்த சோர்வு, உடல் சோர்வு, அந்த மெமரி டிக்ளைன், இதுக்கெல்லாம் வந்து என்ன மாதிரியான நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்தா அவங்களுக்கு ஃபிட் ஆகுது அப்படின்னு பார்த்து ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ்லேயே இதெல்லாம் சரி பண்ணிடலாம். ஆனால் நிறைய பேர் என்னென்னா ரொம்ப பயந்துக்கிறாங்க, ஐயோ நமக்கு இப்படி இருக்கே, நம்ம குறை காலத்தை எப்படி ஓட்ட போகிறோம் அப்படின்ற மாதிரி பயப்படுறாங்க. இது வந்து ஒரு சாதாரண மெடிக்கல் கண்டிஷன் தான், இதுக்கு பயப்படவே தேவையில்லை. ஸோ இதுக்கு ப்ராப்பராக நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தால் கண்டிப்பாக ஒன் ஆர் டூ மந்த்ஸில் செட்டில் ஆயிடலாம். இதுதாங்க இந்த க்ரானிக் ஃபெட்டிக் சிண்ட்ரோம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எதை நினச்சும் பயப்படாதீங்க. பாசிட்டிவாக நம்ம நல்லா எனர்ஜெட்டிக்காக இருக்கோம், நம்ம ரெஸ்ட் ஆஃப் the லைஃப்பை நல்லா வாழ்வோம் அப்படின்ற நம்பிக்கை நமக்கு கொடுக்கணும். நன்றி, வணக்கம்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர், பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு நாற்பது நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்ஃபோர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.